தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. Bhrigu முனிவர் சிவபெருமானை மட்டும் வணங்கும் பழக்கம் உடையவர். ஒரு சமயம் சிவபெருமானை பார்க்க திருக்கைலாயம் செல்கிறார். அங்கு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் அமர்ந்திருக்கிறார். அருகில் சென்ற பிருகு முனிவர் சிவனை மட்டும் வணங்கி சிவனை மட்டும் சுற்றி வருகிறார். இதை கண்ட பார்வதி தேவி மனதில் கோபம் கொண்டாள். பிருகு முனிவர் தன்னையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்று நினைத்த பார்வதி தேவி சிவபெருமானை ஒட்டியபடி அமர்ந்து கொண்டாள். அப்பொழுது பிருகு முனிவரோ வண்டு வடிவம் எடுத்து சிவபெருமானை மட்டுமே சுற்றி வந்தார். சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக சிவபெருமான் தன் இடபாகத்தில் சக்தி தேவிக்கு இடம் கொடுத்து அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தந்தார். அப்பொழுது பிருகு முனிவருக்கு மனதில் திருப்தி ஏற்படவில்லை. என்னதான் இருந்தாலும் சிவன் தானே பெரியவர் என்ற எண்ணம் பிருகு முனிவரின் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. பின்னர் பிருகு முனிவர் பூலோகத்தில் சிவ தல யாத்திரை வந்து கொண்டிருக்கிறார். கல்லில் என்கிற கல்லில் என்றால் ஒரு வகையான மரம். கல்லில் வனமாக இருந்த ஒரு பகுதிக்கு அகத்தியர் பூஜித்த சுவாமியை கல்லில் மலர்கள் கொண்டு வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டார் பிருகுமுனிவர். அப்பொழுது சிவபெருமான் பிருகுமுனிவரின் முன்பு தோன்றி, சிவமும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லாமல் சிவமும் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தியும் இருக்க முடியாது என்று உபதேசம் செய்து அம்பாளை தன் மடியில் அமர வைத்து சக்தியுடன் இணைந்த தட்சணாமூர்த்தியாக காட்சி தந்தார். அப்படி பிருகு முனிவருக்கு சக்தி தட்சணாமூர்த்தியாக சிவபெருமான் காட்சியளித்த தலம்தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் திருக்கண்டலம் சிவாநந்தீஸ்வரர் திருக்கோவில். சரி, இதைத் தொடர்ந்து பிருகு முனிவர் உண்மையை உணர்ந்து கொண்டார். அதன் பிறகு சக்தியின் பெருமையை உணர்ந்த பிருகு முனிவர் அம்பாளிடம் தன் செயலை மன்னிக்கும்படி வேண்டினார். இதனால் அம்பாள் மனதில் ஆனந்தம் கொண்டதோடு தன்னையும் சிவனையும் வழிபட்டு ஆனந்தமாக இருக்கும்படி பிருகு முனிவருக்கு தேவி அருள் புரிந்திருக்கிறாள். எனவே இத்தலத்தில் அம்பாள் ஆனந்தவல்லி என்ற திருநாமத்தோடு விளங்குகிறாள். இவள் சுவாமிக்கு இடதுபுறத்தில் தனி சன்னதியில் கிழக்கு பார்த்து நின்ற திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறாள். இவளது இடது கை பாதத்தை நோக்கி காட்டியபடியும் வலது கை அருள் வழங்கும் கோலத்திலும் அமைந்திருக்கிறது. இதனை தன் பாதத்தை சரணடைபவர்களுக்கு என்றும் குறைவில்லாத ஆனந்தத்தையும் அருளையும் அம்பாள் தருவாள் என்ற உண்மையை உணர்த்தும் திருக்கோலம் என்று சொல்கிறார்கள் பக்தர்கள். சரி, தற்பொழுது பூண்டி என்று அழைக்கப்படும் திருவெண்பாக்கம் தலத்திற்கு சென்ற திருஞான சம்பந்தர் சிவபெருமானை வணங்கிவிட்டு தன் யாத்திரையை தொடர்ந்தார். அவர் கொசஸ்தலை ஆற்றின் கரையில் தான் கொண்டு வந்திருந்த பூஜை பொருட்கள், விபூதி, பிரசாதம் ஆகியவற்றை வைத்துவிட்டு ஆற்றில் குளிக்கச் சென்றார். குளித்து முடித்துவிட்டு திரும்பி வந்த பொழுது அந்த பொருட்களை அங்கு காணவில்லை. அந்த பொருட்களை தேடிக்கொண்டு வந்த சம்பந்தர் சுயம்பு லிங்கத்திற்கு அருகே பூஜை பொருட்கள் இத்தலத்தில் இருப்பதை கண்டார்.
திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வரவேண்டும் என்பதற்காகவே அந்த பூஜை பொருட்களை மறையச் செய்து அருள் செய்ததாக அசிரீரி ஒலித்தார் சிவபெருமான். அதைத் தொடர்ந்து சம்பந்தர் சுவாமியை வணங்கி பதிகம் பாடியிருக்கிறார். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களுள் தொண்டை நாட்டு திருத்தலங்களில் 18வது தேவார தலம்தான் திருக்கண்டலம் சிவாநந்தீஸ்வரர் திருக்கோவில். நான் முன்னமே கூறியது போல இந்த ஆலயம் கொசஸ்தலை ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது. சுவாமி அம்பாள் சன்னதியில் எப்போதும் அணையா விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிறது. பிருகு முனிவர் கள்ளி மலர்களால் பூஜித்த சிவபெருமான் என்பதால் சுவாமிக்கு திருக்கல்லீஸ்வரர் என்ற பெயரும் தலத்திற்கு திருக்கள்ளில் என்ற பெயரும் உருவானது. சுவாமி அம்பாள் சன்னதிகளுக்கு நடுவில் பாலசுப்பிரமணியர் தனி சன்னதியில் அமர்ந்து சோமாஸ்கந்த வடிவமாக இவ்வாலயத்தில் காட்சி தருகிறார். இந்த முருகப்பெருமான் வலது கையில் ஜெபமாலை, இடது கையில் தீர்த்த கலசத்துடன் பிரம்மாவின் அம்சத்துடன் தனியே நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருவது மிகவும் சிறப்பு. இத்தலத்தில் வீற்றிருக்கும் நந்தியம்பெருமான் மிகவும் விசேஷமானவர். இவரது பெயரிலேயே சிவபெருமானை சிவாநந்தீஸ்வரர் என்றும் தீர்த்தத்தை நந்தி தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். பிரகாரத்தில் சுந்தர விநாயகர், காளஹஸ்தீஸ்வரர், ஆஞ்சநேயர், நெல்லி மரத்தின் கீழே நாகர் சிலைகள், நவகிரகங்கள், பைரவர் ஆகியோரும் வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தலத்தில் பொருட்களை திருட்டு கொடுத்தவர்கள் பைரவருக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் செய்கிறார்கள் இத்தலத்தில். இவ்வாறு செய்வதால் அந்த திருடு போன பொருள் திரும்ப கிடைக்கும் என்பது பலனடைந்த பக்தர்களின் கூற்று. அப்படி அந்த பொருட்கள் கிடைத்துவிட்டால் மீண்டும் இவ்வாலயத்திற்கு வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள் இத்தலத்து பைரவரை. இத்தலத்து இறைவனை அகத்தியர் வந்து வணங்கியதாக முன்னமே கூறியிருந்தேன். அந்த புராண வரலாறு மிகவும் ரசமான ஒன்று. அதாவது திருக்கயிலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடந்த பொழுது வடக்கு உயர்ந்து தெற்கு பகுதி தாழ்வாகியது. இதனால் பூமி சமநிலை அடைவதற்காக சிவபெருமான் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பினார். சிவனது திருமணத்தை தானும் காண வேண்டும் என்று விரும்பி அகத்தியர் அவரிடம் தான் விரும்பும் இடங்களிலெல்லாம் உம்மது திருமண காட்சியை நாம் தரிசிக்க வேண்டும் என்று வரத்தை பெற்றுக்கொண்டு தென்பகுதியை நோக்கி வந்து கொண்டிருந்தார் அகத்தியர். திருப்பாலைவனம் தலத்தை வணங்கிவிட்டு அங்கு தங்கினார். அன்று இரவு அகத்தியரின் கனவில் சிவபெருமான் தோன்றி இந்த தலத்தையும் இந்த தீர்த்தத்தையும் குறிப்பால் உணர்த்தி சோமாஸ்கந்தராக காட்சி தந்திருக்கிறார் கனவில். அதைத் தொடர்ந்து அகத்தியர் இத்தலம் வந்து இறைவனை வழிபட்டிருக்கிறார். சிவன் அம்பாளுடன் திருமண காட்சி காட்டி அருளியதோடு முருகனோடு சோமாஸ்கந்தராகவும் காட்சி தந்திருக்கிறார் அகத்தியருக்கு. அவரது தரிசனத்தால் அகத்தியர் சிவ ஆனந்தம் அடைந்திருக்கிறார். அன்று தனக்கு அருள் புரிந்தது போலவே இத்தலத்தில் இருந்து கொண்டு அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்ற வரத்தையும் அகத்தியர் அன்று பெற்றிருக்கிறார் சிவபெருமானிடம்.
சிவபெருமானும் இங்கு சுயம்புவாக எழுந்தருளி சிவாநந்தீஸ்வரர் என்ற திருப்பெயரோடு வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாட்சி புரிந்து வருகிறார். சிவபெருமான் இத்தலத்தில் சக்தி தட்சணாமூர்த்தியாக விளங்குவதால் பிரிந்திருக்கும் தம்பதியர்கள் இவ்வாலயத்திற்கு வந்து சக்தி தட்சணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் கள்ளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், திருமண தடைகள் நீங்கும், வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும், கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பதும் பலனடைந்த பக்தர்களின் நம்பிக்கை. சென்னையிலிருந்து பெரியபாளையம் செல்லும் சாலையில் 36வது கிலோமீட்டரில் கன்னிகை பேர் என்ற ஊரில் பேருந்திலிருந்து இறங்கி அங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவு ஆட்டோவில் சென்று ஆலயத்தை அடையலாம். அல்லது திருவள்ளூரிலிருந்து பெரியபாளையம் சென்று அங்கிருந்து கன்னிகை பேர் வழியே கோவிலுக்கு செல்லலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.